வாசன் சின்ன மாடம் பெரிய மாட
செய்வோம். பெரிய மாடே
பெரிய மாடு சிறந்த முப்பளி மாடசாமி.
மாடசாமி.
அப்படியாக ஆதியிலே தர்க்கராசன் என்றும் தாலுகா வனத்தை ஆண்டு கொண்டிருக்கிறான் தர்க்கராஜ மன்னன்.
அமையா
தர்க்கராஜ மன்னனுக்கும் தாலுகாவல்லிக்கும்
வள்ளிக்கோ
பிள்ளையாக வந்து பார்வதி அவதாரம் செய்தான்.
செய்தார்.
அவதாரம் செய்யும் போது தர்க்கராஜ மன்னன் மகளுக்கு சுயவரம் வைத்தான். சுயவரம் வைக்கும்போது பார்வதியை பகவான் வந்து மாலையிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் அழைத்து சென்றார். சொல்லாமல் கொள்ளாமல் அழைத்து செல்லும் போது சொல்லாமல் கொள்ளாமல் அழைத்து போவதால பகவானை எரிக்கணும். தர்க்கராஜ மன்னன் வேள்வி வளர்த்தான். தர்க்கராஜ மன்னன் வேள்வி வளர்க்கும் போது தர்க்கராஜனுடைய வேள்வியிலே தாச்சாணியாகப்பட்ட இறைவனுக்கு அமிர்பாகத்தை கொடுக்காம பகவானை எரித்தது.
சரி, ஆமா.
பகவான் பார்வதியை வரவழைத்த, அம்மா பார்வதி, நான் சொல்லுவதை கேளு.
பார்வதி, என்னய்யா?
அம்மா பார்வதி, நான் சொல்லுவதை கேளு.
ஆமா.
எப்படியாவது உங்க அப்பன் வளர்க்கக்கூடிய யாகத்தை போய் அணைச்சிட்டு வா.
அவன் அணைச்சிட்டு வா.
அப்படியா?
ஆமா.
பார்வதி வரும்போது யாகம் தணிந்தது.
தணிந்தது.
தர்க்கராசன் சொன்னா, யாகம் தணியும் போது
என்னய்யா? சரி,
தர்க்கராஜனுக்கு மனசுல ஒரு எண்ணம்.
என்ன என்னமோ?
பார்வதியை கண்டவுடனே வடமுகமா இருந்தவன் தெற்கு முகமா திரும்புதான்.
ஓ, தென்பகமா திரும்பிட்டா
இவ முகத்துல நம்ம முழிக்கவா?
நம்ம முழிக்கவா?
அப்பா, ஆண்டவனை எரிக்காதீங்கோ.
என்ன? ஆமையா.
இவ்விதமாக இருக்கும்போது செந்தாலை ஊச்சொரியும் செல்வம் பொருந்திய தமிழ்நாடு இருக்கும் போது இருக்கும்,
இருக்கின்ற போது தமிழ்
போது
இவ்விதமாயிருக்கும் போது பார்த்தானே தர்க்கராஜன். தர்க்கராஜனுக்கு மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது.
என்ன என்னய்யா?
என்னென்னும்
இந்த பார்வதி புருஷன் பேச்ச கேட்டு பின்னால போனால இவன் முகத்துல முழிக்க கூடாது.
ஆமோ
வடக்கு முகமாக இருந்தவன் தெற்கு முகமாக திரும்பினான்.
ஆமா.
தெற்கு முகமாக திரும்பின உடனே கோபம் வந்தது.
சரி.
அப்பா, என்கிட்ட பேசுங்கப்பா.
என்ன? ஆமா.
அப்ப சொன்னா, நீ தான் ஒரு வார்த்தை சொல்லாம கொள்ளாம போனீ, உன்கிட்ட நான் எப்படி பேசுவேன்?
பேசுவேன் பேசுவேன்.
நீ எந்தனுக்கு மகளும் அல்ல, ஒந்தனுக்கும் தகப்பன் அல்ல, அப்பா நீ என்ன மகள் இல்லைன்னு சொன்ன பிறகு நீ வளர்த்த சதுரம் எனக்கு இருக்கக்கூடாது
கூடாது கூடாது.
தேவையில்லை தேவையில்லை.
என்ற அக்கினியில் இறங்குவாளாம், அக்கினியில் இறங்குவா அருங்கிளியா பார்வதியா.
அக்கினியில் இறங்குவாளா, அக்கினியில் இறங்குவாளா பார்வதியா.
அப்போ அக்கினியில் இறங்கும் போது, அக்கினியில் இறங்கும்
ஓடு
பார்த்தானே தர்க்கராஜன் யாகம் அது வழக்கான். பார்த்தார் சிவபெருமா ஆதி மூலத்தை வரவழைத்து, என் மகனே ஆதி மூலம் யாகத்தை போய் அழைத்து வாடா. பார்த்தானே ஆதி மூலம் வாரானே ஒரு முகமா. அப்பா உன்
என்ன?
ஓ
தாய்க்கு தகப்பன்,
சரி,
சரி,
தகப்பனுக்கு மாமே, உனக்கு தாத்தா.
ஆமா,
ஆமா,
என்னை எரிக்கணும் வேள்வி வளர்க்காரு, வேள்வி அணைச்சிட்டு வான்னா.
ஓடு ஓடு.
வேலையுமே அழைச்சிட்டு வாப்பா.
அப்ப ஆதி மூலம் வரும்போது தர்க்கராசன் நிமிர்ந்து பார்த்தான்.
சரி,
ஆமா,
மூத்த பேரப்புள்ளெல்லாம் வராரு அப்படின்னு அண்ணா சாந்து கொண்டு தரமுழுகி சந்தனத்தா கோலம்போல்
அவருக்கு பிடிச்சது என்ன? ஆமா,
ஓடு
அவன் தளவாழை இல விரித்து தளவாழை இலையதி தளவாழை இலையதி அவன் பிள்ளையார்க்கு பீடம் போட்டான்.
இளையாதியில இளையாதியில பிள்ளையார்க்கு பீடம் போட்டா.
அண்ணா பிள்ளையார்க்கு பீடம் போல் அவ்வளோ ஆம வடை உளுந்த வடை அதிரசத்தை சுட்டு வைத்தான். பேரப்பிள்ளை பேரப்பிள்ளை அங்க வாங்க, இதுல உட்காருங்க அப்படின்னா ஆம வடையை கண்டான் பெத்த அப்பனை மறந்தான், உளுந்த வடையை கண்டான் உடையவனை மறந்தான்.
ஓ, ஆமா, மறந்தா.
உடையவனை மறந்து சாப்பிடும்போது பகவானுக்கு வேதனை தாங்கலை.
சரி, ஆமா,
இளைய மகனை கூப்பிட்டா, முருகா நீனாவது போயிட்டு வாப்பா.
முருகா முருகா நீயா போய் அடைச்சிட்டு வாடா.
உடனே பார்த்தார் வேலவன் முருகப்பெருமான் கந்தசாமி கடற்கரையாண்டி
ஆமா, செந்தில் குமரன்.
விறுவிறுன்னு வாரார்.
ஆமா,
இளைய பேரப்புள்ள வாரார்னு கரும்பினாலே கால் நிறுத்தினான், பிச்சிப்பு அரும்பாலே பந்தல் போட்டான்.
சரி, ஆமா, பிச்சிப்பு அரும்பாலே பந்தலிட்டான்.
கரும்பினால் கால் நிறுத்தி பிச்சிப்பா அரும்பாலை பந்தல் போட்டு
பந்தல் போட்டு
தேனும் தினமாவும் முக்கணி சர்க்கரையும் எடுத்து வச்சான்.
ஆமா, முக்கணி சர்க்கரையும் எடுத்து வச்சான்.
பேரப்பிள்ள போய் உட்காருங்கோ.
ஓ போய் சாப்பிடுங்க.
தேனும் தினமாவை கண்டான் தில்லை நடராசனை மறந்தான்.
மறந்துட்டன்
மாங்கனியை கண்டான் மறையவனை மறந்தான்.
மறந்துட்டன்.
இன்னைக்கு கிடைச்ச தினமாவு நாளைக்கு கிடைக்குமா? ஊசிரும்.
ஆமா, நாளைக்கு கிடைக்காது, இன்னைக்கு கிடைச்ச மாதிரி கிடைக்காது.
அப்பா எப்படி போனான்னா அப்பாவை இன்னைக்குன்னா நாளைக்கு பார்க்கலாம், இதை பார்க்க முடியுமா?
ஆமா, சாப்பாடு நாளைக்கு பார்க்க முடியுமா? கெட்டு போயிடுவான்.
அப்பாவை மறந்து தில்லை நடராஜனை மறந்து தேனும் தினமாவும் சாப்பிட்டுட்டு இருக்கார்.
சாப்பிட்டுட்டு இருக்கா.
ஊர்வசி ரம்பையர் நடனமாட சொன்னான் தர்க்கராசன்.
ஆமையா
ஊர்வசி ரம்பையர் எல்லாம் நடனமாடும் போது
ஆமையா
நாட்டியமானது நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆமையோ.
பகவானுக்கு வேர்வதாங்களே ஐயா, வேர்வையத்தான் தான் வழி, வேர்வையத்தான் தான் வழி பாறையில் அடிப்பா.
ஆமா,
பாறையில் அடிக்கும்போ வேர்வை நல்ல புத்திரனும் வேர்வை நல்ல ஆனந்தமா பிறந்தானே.
வேர்வ நல்ல புத்திரனோ வேர்வ நல்ல புத்திரனோ ஆனந்தமா பிறந்தானே.
அப்போ வேர்வை நல்ல புத்திரனும் ஆங்கார சொருவத்தோடு அப்பா என் மகனே வேர்வ புத்திரா யாகத்தை அணைச்சிட்டு வாடா, நான் போறேன் பாரப்பா.
ஆமாடா.
தாலுகா வனத்துக்கு வாரான்.
வாரா
அம்மா பார்வதி யாகத்துல இறங்கியிருக்கான்.
வேகத்துல இறங்கி இருக்கா.
ஆதி மூலம் அப்பாவை மறந்து ஆமாவோடைய சாப்பிட்டுட்டு இருக்கான்.
நல்ல திருப்தியா சாப்பிட்டு இருக்கா.
இவனை வச்சிருக்கப்படுமா?
ஆத்தாடி வைக்கப்படாது.
அண்ணா ஆதி மூலம் தலையறுத்தான், ஆதி மூலம் தலையறு யாகத்தில போட்டான். தர்க்கராசன் தலையறுத்தான், தலையறு
தலையறுத்தாயே.
அவ யாகத்தில கொண்டு போட்டான்.
தர்க்கராஜன் தலையறுத்தா தலையறுத்தாயே. யாகத்தில விட்டறிந்தா விட்டறிந்தாயே.
அப்போ தர்க்கராசன் தலையறுத்து யாகத்தில போட்டானே. தாளகாவள்ளி தலையறுத்து யாகத்தில போட்டானே. யாகத்தை அணைச்சிட்டு வானா தலையை அறுத்து போட்டு வந்துட்டான்.
ஆமா, தலையை அறுத்து போட்டு வந்துட்டான்.
ஆஹா அப்பா வேற புத்திரா, யாகத்தை அணைச்சிட்டு வாடானா என்னடா தலையை அறுத்து போட்டு வந்திருக்க?
ஓஹோ, என்னய்யா நீ தலையை அறுத்துட்டு வந்திருக்கியடா?
எந்த மிருகம் வடக்க பார்த்து தலை வச்சு படுத்திருக்கோம், மிருகத்தின் தலையை அறுத்துட்டு வா.
மிருகத்தின் தலையை அறுத்துட்டு வா.
ஒரு மாட்டு தலையை அறுத்தான்.
ஆமா.
வரும்போது ஒரு குட்டியான தெக்க தலை வைத்து படுத்திருக்கு,
ஆமா, குட்டியான தெக்க தலை வச்சு படுத்திருக்கு.
தாயான வடக்க தலை வச்சு படுத்திருக்கு.
ஐயய்யா, ஆனை தலையை அறுத்தான்.
ஆனை தலையை அறுத்தான். ஒரு மாசாடு உறங்க கண்டான்.
ஆமா,
ஒரு மாட்டு தலையை அறுத்தான், வெள்ளாட்டு தலையை அறுத்தான்.
வெள்ளாட்டு தலையை அறுத்தான்.
விறு விறு விறுவிறுன்னு கொண்டுட்டு வாரான்.
கொண்டுட்டு ஓடி வாரான்.
அப்பா
என்ன
வேர்வபுத்திரா, வெட்டின கையால உன் கையால தலையை பொருத்தீர்.
என்ன சுவாமி? ஆமா, தலையை பொருத்திடுறா, பொருத்திடு தலைய.
ஆதி மூலத்துக்கு ஆன தலையை பொருத்தினார்.
ஆணை தலையை பொருத்தினா
பூவன் தண்ணி இருந்தளித்து பொறுப்பரம்பால் தட்டும்போது
அவையா.
பூவன் தண்ணி இருந்தளித்து
ஆமா சுவாமி.
பார்வதியை பொறுப்பரம்பால் தட்டி அங்கத்துல பிறந்ததால அங்காள பரமேஸ்வரி என்றும்
என்றோ
ஆதி மூலத்துக்கு ஆனத்தலையும் தர்க்கமுடிராசனுக்கு மாட்டு தலையை பொருத்துவாராம். மாட்டு தலையை பொருத்தும் போது
பொருத்தும் போதே
மூன்று தேடம் துள்ளி விழுந்தார்.
துள்ளி விழுந்தா
மூன்று தேடம் விழுந்ததால
விழுந்ததாலே
ஐயா
மாடசுவாமி
மூன்று தடம் துள்ளி விழ ஏ ஐயா முப்பளி மாட சுவாமி,
மாடசுவாமி
நீ துள்ளி துள்ளி விழுந்தவர்தான், நீ துள்ளி துள்ளி விழுந்தவர்தான்
விழுந்தவர் தான்
ஐயா துள்ளுட்டி மாட சுவாமி.
மாடசுவாமி
மூன்று தேடம் விழுந்ததால ஏ முப்பளி மாட சுவாமி என்றோம்
விழுந்ததாலே சுவாமி என்றோ
ஐயா துள்ளுட்டி மாட சுவாமி.
மாடசுவாமி
மூன்று தேடம் துள்ளி விழுந்தார்.
துள்ளி விழுந்தா
முப்பறையாங்கப்பறையா
கப்பறையா
முப்பளி மாட சுவாமி என்றோம்
சுவாமி என்றோ
ஆக்குவார் அழிக்குவாரோம்.
அழிக்கு வாரோ
மாசாட்டு தலையழகி
தலையழகி
மங்கையான மாடத்தியா
மாடத்தியா
ஆடுகிறா பாடுகிறார் அங்காள பரமேஸ்வரி என்றும் ஆக்கு வரம் அழிக்கு வரோம்.
ஆமா என்று என்றோ
1008 வரம்
8 வாரம்
கொள்ளும் வரம் வெள்ளும் வரம்
வெள்ளு வாரம்
கோடி நல்ல வரம் கொடுத்து
வரங்கொடுத்து
அனுப்பி வைத்தார் மாட சுவாமிய.
மாட சுவாமி
முப்பறை அங்கப்பறையா ஐயா முப்பளி மாட சுவாமி
மாட சுவாமி
ஆதாளி போடுதையா
போடுதையா
வாராரே முப்பளி மாடன்.
முப்படி மாட
ஏ துள்ளி துள்ளி விழுந்தவர்தான் ஏ ஐயா துள்ளுட்டி மாட சுவாமி
விழுந்தவர் தான் மாட சுவாமி
ஆக்குவார் அழிக்கும் வரோம்.
அழைக்கு வாரோ
1008 வரங்களோ
வரங்க
ஆரியங்காவு சோலையில
சோலையில்
ஆரியங்காவு சோலையில முளைத்தது ஒரு மரம், வீசியது ரெண்டு கொப்பு. வடக்க வந்த கொப்பதியில ஊஞ்சலது போடலாமே.
வடக்க வந்த கொப்பாதியில, வடக்க வந்த கொப்பாதியில அவர்கள் ஊஞ்சலது போடலாமே.
கொப்பதில கொப்பதில ஊஞ்சலது போடலாமே.
அப்போ முப்பறையாங்க பெறையா முப்பளி மாட சுவாமிக்குத்தான் ஆக்குவாரோ அழிக்குவாரோ 1008 வரங்களோ கைலாச வாசல் விட்டு கருணசங்கிலி மலகளி இருட்டு நாடு உறக்கினாராம். இருளொங்கிய வனமு
இருட்டு நாடு உறக்கினரா இருட்டு நாடு
முப்பளி மாட சுவாமி ஐயா வாராரே ஒரு முகமா, எங்கே எங்கே வாராரா? அப்படியாக முப்பளி மாட சுவாமியும் காசி என்ற தலமும் விட்டு சீர்காழி சிதம்பரமும் தென்மேற்கு அண்ணாமலை மதுரையில தீர்த்தமாடி சங்கரன்கோயில் தான் கடந்து புளியங்குடி கடையநல்லூர் குற்றால தளமதியில குளிர்ந்ததி தாடுவாரா. செங்கோட்ட பாதகுடி புளியர வழியா எஸ்வளைவு தான் கடந்து ஆரியங்காவு சோலைக்குத்தான்.
எஸ்வளவு தான் கடந்து எஸ்வளவு தான்
எஸ்வளைவு தான் கடந்து, எஸ்வளைவு தான் கடந்து ஆரியங்காவு சோலைக்குதான்.
ஆரியங்கோ.
அப்படியாக சிவனணைந்த பெருமா
ஆமா
ஆரியங்காவு சோலையில
ஆமா.
ஆரியங்காவு சோலையில
ஏ அப்பா,
முளைத்தது ஒரு மரம்,
ஒரு மரம்.
வீசியது ரெண்டு கொப்பு.
ஆமையா, ஆமா
உருண்ட திரண்ட மரம் ஒழுக்கமான சந்தன தேக்கு.
ஆமா, ஒழுக்கமான சந்தன தேக்கு மரம்.
ஏ அப்பா, தேக்குன்னா தேக்கு, அப்படி தேக்கு பார்க்கவே முடியாது. சரியா.
அதாவது சந்தன தேக்கு மரத்துல வடக்க வந்த கிளையில, வடக்க வந்த கிளையில இருக்கின்றார் முப்பளி மாட சுவாமி.
சரி.
யார் வருவா எவர் வருவா,
யார் வர போறா,
யார் வருவா எவர் வருவார் என்று முப்பளி மாட சுவாமியும் பாதாள கண்டி அம்மா.
சரி. அம்மா அம்மா
பாதாள கண்டி எங்க பிறந்து வாரா?
ஏ அப்பா
எங்க பிறக்காவ?
பாதாள இலங்கையில மயில்ராவங்கோட்டையில.
சரி. ஆமா, அங்கதான் பிறக்கா.
ஓம் சக்தி என்ற தெய்வத்தை வச்சு வணங்கி பத்திரகாளி அம்மாளை கும்பிட்டுக்கிட்டு இருந்தான் மயில்ராவணன்.
மயில் ராவணன்.
அந்த மயில்ராவணன் கோட்டை அழியும் போது உள்ள இருந்தவா இனிமே நம்ம பாதாளத்தில் இருக்கக்கூடாது, மேலே வந்துடணும்.
சரி. இருக்கக்கூடாது, மேலே வீரணும்,
அப்படி
மேலே வீரணும்.
பாதாளத்தில் இருந்தவா கெண்டி தண்ணியோட மேல்முகமா மேக்க வாரா.
மேக்காம வரனே.
அதனால தான் அவளுக்கு பாதாள கெண்டி.
ஆமா, கெண்டி.
பாதாள கெண்டி.
அப்போ முப்பளி மாட சுவாமியோடு சாமி வந்த கிளையதில கிளையாதில் இருக்காள பாதாள கெண்டி.
பாதாள கண்டியே
வடக்க வந்த கிளையதில கிளையாதில கிளையாதில இருக்காளே பாதாள கண்டி பாதாள கண்டி.
வடக்க வந்த கடையதில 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 கண்டி பாதாள கண்டி.
அம்மா பாதாள கெண்டி அம்மா முப்பளி மாட சுவாமியோடு ஆரியங்காவு சோலையில முளைத்தது ஒரு மரந்தான், வீசியது ரெண்டு கொப்பு. வடக்க வந்த கிளையதில ஊஞ்சல் போட்டு இருக்கும்போது பழியனோடு பளிச்சியுமா பழியனோடு பளிச்சியுமா தேனெடுக்க வாராங்கோ. தேனெடுக்க வரும்போது தேனெடுக்க வரும்போ ஒரு 6 மாதம் ஆண் குழந்த.
நடக்க வரும்போது
6 மாத ஆண் குழந்தை.
அண்ணா தேனெடுக்க வரும்போது ஒரு 6 மாத ஆண் குழந்த. அந்த பழியனும் பளிச்சியும் முப்புளி மாடசாமி இருந்தாரே சந்தனத்தேக்கு.
ஆமா
சரி
வடக்க வந்த கிளையில, வடக்க வந்த கிளையில போய்
சரி. ஆமா.
இந்த தொட்டில் கட்டி போட்டா பழியம் பளிச்சு.
சரி.
பழியம் பழிச்சு.
தொட்டில் கட்டி போட்டுட்டு இவங்க தேனெடுக்க வந்தாங்க.
ஓ, தேன் எடுக்க போயிட்டாங்க.
முப்புளி மாடசாமிக்கு கோவம் வருது.
ஆமா.
கண்களெல்லாம் பொறி வர கடுங்கோபம் வருகுதையா. மீசை இரண்டும் துடி துடிக்க, மீசை இரண்டும் துடி துடி கோபம் கொண்டார் முப்பளிமா.
துடி துடிக்க மாடன்
கோபம் கொண்டா முப்புலி பாட
அப்போ முப்பளி மாடசாமி கோபம் அது கொண்டாரே. 6 மாத குழந்தையத்தான்
குழந்தையத்தான்
கொதவலைய திருகுவாராம்,
திருகுவாளா
கொன்று தொட்டிலில போடுவாராம்.
போடுவாளா.
6 மாத குழந்தையத்தான் கொதவலைய திருகியல்லோ கொன்று தொட்டிலில போட்டுட்டாரு. தொட்டிலில போடும்போது பழியனும் பழிச்சியுமா வந்து மெல்ல பார்க்கும்போது யாரோ ஒரு பாவி வந்து குழந்தையத்தான் கொன்னுட்டாங்கோ. கதறி அழுதாலே பழியனும் பழிச்சியுமா நாக்கமெல்ல புடுங்குவா, நாக்க புடுங்குவா, அவன் நல் உயிரமாய்த்தாரே.
பொடுங்கிட்டாளே.
நாக்க நல்லா புடுங்குவாளா, நாக்க நல்லா
ஆக்கமல்ல புடுங்கோவாளா நல்லோ இர மாய்ப்பாள.
நல்லுயிர மாச்சாரே.
அப்போ முப்பளி மாட சுவாமி ஐயா என்ன என்ன செய்வாராம்? பழியம் பழிச்சினுடைய பிள்ளைய நம்ம கொதவிலே திருகி கொண்டு போட்டுட்டோமே, வேதனை தாங்காம பழியனும் பழிச்சியும் நாக்க புடுங்கி உயிர் மாய்ச்சதால இவர்களுக்கு நாம மறுபிறவி கொடுக்கணும்.
ஆமா ஆமோ, எப்படி கொடுக்க பேரு?
பழியம் பெத்த பிள்ளைக்கு அண்ணா பூவும் தண்ணீர் தாண்டலி பொறுப்பீரம்பா தட்டுவா.
ஆமா,
அப்பவும் பொறுப்பீரம்பா தட்டும்போது பழியம்பத்த பிள்ளைக்கு தான் சின்ன மாடன் என்று சொல்லி சின்ன மாட சுவாமி என்று முப்பளி மாடம் பேர் கொடுத்தான்.
சின்னமாட சுவாமி என்று, சின்னமாட சுவாமி என்று முப்பளி மாட.
அப்போ பழியனோடு பழிச்சியுமா மறுபிறவி கொடுத்தல்லவோ. ஆரியங்காவு சோலையில சந்தன தேக்கு மரமதியில வடக்க வந்த கிளையதியில இருக்காரே முப்பளி மாட. முப்பளி மாட சுவாமியோடு பளியனும் பளிச்சியும் சின்ன மாடனும் இருக்காங்க.
ஆமா.
சரி.
அப்போ வேடம் வேடத்தி
ஆமா.
சரி, வேடன் வேடத்தி எங்க வராங்க?
பூனை குத்த வாராங்க. அங்க ஆரியங்காவ சோலையில
அம்மா.
ஆமா.
பூனை குத்த வரும்போது அவங்களுக்கும் 6 மாதம் ஆண் குழந்தை.
ஆண் குழந்தை.
சரி.
அவளும் என்ன செஞ்சான்?
என்ன?
சந்தனத்தேக்கு மரத்துல முப்புளி மாடசாமி இருக்கும் மரத்துல அந்த பிள்ளைய தொட்டில் கட்டி போட்டுட்டு
சரி.
சரி.
ஆமா.
அவன் பூனை குத்த போயிட்டான்.
போயிட்டான்.
முப்புளி மாடனுக்கு கோவம் வந்துட்டு,
போய் ஏன் கோவம் வருது?
பழியந்தான் தொட்டில் கட்டி போட்டாம்னா வாரவே போறவேலாம் தொட்டில் கட்டி போடுதான்.
ஓ, எல்லாரும் போடுதானே.
அப்போ தூங்குகின்ற குழந்தையத்தான் முப்பளி மாட சுவாமி ஐயா கொதவலைய திருகி எல்லோ கொதவலைய திருகி கொன்று தொட்டிலில போடுவான்.
ஹலோ ஹலோ
திருவி எல்லாம்
கொலவளைய திருவியல்லோ தொட்டில போடுவாரா.
அண்ணா கொதவலைய திருகி எல்லோ அண்ணா கொன்னுதான் போட்டாரே. கொன்றுதான் போட்ட போது வேடனும் வேடத்தையும் பூனை குத்திட்டு பிள்ளைய வந்து பார்க்காங்க.
ஆமா.
தொட்டில கடந்த பிள்ளை மாண்டு கிடக்கு.
கிடக்கு.
நான் பாசமா வளர்த்த பிள்ளை இறந்து போச்சு.
ஆமோ.
அப்பா ஐயன் மகனே பாலகனே உன்னை பெத்த அருமை என்ன பேர் கொடுத்த நேசையன் என்ன நாக்க பிடுங்குவா.
நே நே என்ன
வேடனும் வேடத்தி நல்உயிரமாய்த்தான்
யோ மாப்பா
நல்ல புடுங்குவாரா, நல்ல புடுங்குவாரா, வேடனோ வேடத்தையோ.
அவங்க நாக்க பிடுங்கி எல்லோ நல்உயிரமாய்த்தாங்கோ.
யோ அலையோ ஏ.
நல்உயிரமாய்க்கும் போது உடனே முப்புளி மாடசாமி அருளாகி,
சரி.
சரி.
நீ கவலைப்படாத,
கவலைப்படாதப்பா.
வேடம் பெத்த மகனுக்கு பூவந்தண்ணீரும் தெளித்து திருபுரம்பா தட்டி பெரிய மாடசாமின்னு பேரு.
சட்டி. ஓ, அப்படி வந்துடுதோ.
வேட வேடத்திக்கு மறுபிறவி கொடுத்து என் பக்கத்தில் இந்த கிளையில என் கூடவே இருங்க.
சரி.
யாரெல்லாம் இருக்கா?
யாரு?
பளியம்பத்த மகன் சின்ன மாடசாமி, வேடம் பெத்த மகனுக்கு பெரிய மாடசாமி, பளியம் பளிச்சி வேட வேடத்தி பாதாள கெண்டி முப்பளி மாடசுவாமி.
சரி. பெரிய மாடசாமி. ஆ. சரி. ஆ. ஏ அப்பா, பெரிய கூட்டுறவா தெரியுது.
அப்போ வடக்கு பந்தி வாசம் செய்யும் ஏ வடக்கு பந்தி வாசம் செய்யும்
வாசல் தெய்வம்
ஏ சின்ன மாடன் பெரிய மாடன்
பெரிய மாடு
ஏ சிறந்த முப்பளி மாட சுவாமி
மாடசுவாமி
ஏ துள்ளி துள்ளி விழுந்தவர் தான்.
விழுந்தவர்
ஏ தர்க்கராசன் தலையறுத்து
தலையர்
தலையறுத்து
அதை மாட்டு தலையை பொருத்தும் போது
பொருத்தும் போது
ஐயா துள்ளி துள்ளி விழுந்ததாலே
விழுந்ததால
ஏ ஐயா துள்ளுட்டி மாட சுவாமி
மாடசுவாமி
எங்க முப்பற எங்க அப்பறையா
அப்பரையா
ஏ மூன்று தடம் துள்ளி விழுந்தார்.
துள்ளி விழுந்தா
ஏ முப்பளி மாட சுவாமி என்றோம்
சுவாமி என்றோ
உனக்கு வேலையான வேலையாச்ச. ஏ ஐயா துள்ளுட்டி மாட சுவாமி உனக்கு தண்ணியில விளக்கரியும்.
மாடசுவாமி
விளக்கரியும்
ஏ தச்சனான மாட சுவாமி நீ கண்ணி சோழ வம்மு சத்த நீ காக்க வந்த மாட சுவாமி ஆதியிலே வந்த செய்வோம் ஐயா துள்ளுட்டி மாட சுவாமி உனக்கு நேரமான நேரமாச்ச உனக்கு விளையாடும் சமயமாச்ச.
மாடசுவாமி அம்மோ மாடசுவாமி வந்தது மாடசுவாமி நேரமா சமயம்
ஏ சின்ன மாடம் பெரிய மாட சிறந்த முப்பளி மாட சுவாமி
பெரிய மாடு
மாடசுவாமி
மாடசுவாமி
அட மகள பழிய எங்கடி போனா
பழைய எங்கடி போன
பழியம்பழிச்சி மகள பழிய எங்கடி போனா
பழைய எங்கடி போன
உன் பழிய எங்கடி போனா பச்சை மலை சர்வதியில தேனடுக்கடி போனா.
பழைய எங்கடி போன பழைய எங்கடி போன
பாடிய எங்கடி போனா
பச்சை மலை பக்கத்தில தேனெடுக்க போன பச்சை மலை பக்கத்தில தேனெடுக்க போன.
அட வேட வேடத்தி மகள வேட எங்கடி போனா அட வேட வேடத்தி மகள வேட எங்கடி போனா உன் வேட எங்கடி போனா
வேட எங்கடி போன வேட எங்கடி போன வேட எங்கடி போன
ஆரியங்காவு சோனையில பூனை குத்தடி போனா
வேட எங்கடி போனா
ஓ வேட எங்கடி போனா.
ஆரியங்காவு பக்கத்தில பூனை குத்த போனா ஆரியங்காவு பக்கத்தில பூனை குத்த போனா.
அட குறவன் கொரத்தி மகளை குறவை எங்கடி போனா
புறவை எங்கடி போனா
குரத்தி குறவ மகளை குறவை எங்கடி போனா உன் குறவை எங்கடி போனா
புறவை எங்கடி போனா
குறவன் எங்கடி போனா
பச்சை மலை சர்வதியில தேனடுக்கடி போனா.
பச்சை மலை பக்கத்தில தேனெடுக்க கவில தேனெடுக்க போனாய்.